வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம ஆரோக்கியமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு, சைடிஷு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் உறவுகளே. அவ்வளவு அருமையாக சூப்பரான ஒரு வடை தான் உறவுகளை. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து ரெண்டு ஹவர் ஊற வச்ச கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன். அடுத்தது வந்து நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டாக கித்து பிச்சு போட்டு நம்ம இப்போ இதை வந்து கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். நம்ம காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் இதில் போட்டிருக்கக்கூடிய நம்ம பச்சை மிளகாய் போடையில். அடுத்தது தேவையான அளவு உப்பு போடுறேன். அடுத்தது ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட், அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி தோலை நீக்கிட்டு நான் இந்த மாதிரி துருவிட்டு இதில் போட்டுக்கிறேன். இப்போது அடுத்தது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருக்கங்கீரை. இந்த முருக்கங்கீரையெல்லாம் ரொம்பவுமே உடம்புக்கு சத்தானது உண்டு. நம்ம பசங்க சும்மா பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே விரும்புவாங்க. அப்புறம் ஒரு நட்டி கருவேப்பிலை, நறுக்கின சின்ன வெங்காயம். ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம பார்க்கும்போது எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு இப்போது மிக்ஸ் பண்ணலாம். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், இதில் இருக்கிறதுலே போதும். நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதான். இப்போ நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. வடை மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு நம்ம இப்போது வடை தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நான் வடையை போட்டுட்டு காமிக்கிறேன். நம்ம எண்ணெயில் வந்து தட்டி போட்டாச்சு. நான் ஒரு கையால் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறபடியாக என்னால் காமிக்க முடியலை. இப்போ நான் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா மற்ற சைடு வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து திருப்பி போட போகிறேன். பார்த்திங்களா, நல்லா பிங்க் கலராக வரும். நமக்கு இந்த வடையெல்லாம் நல்லா வேகி வரும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் நுர வந்து அடங்கிடும், கொதிக்கிறது வந்து நின்றுடும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். சூப்பராக வந்து வடை வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு வந்து எடுத்துக்கலாம்.
இது சின்ன குட்டி கடாயண்டபடியாக நான் மூணு தான் போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய கடாயண்டா உங்களுக்கு நீங்கள் எத்தனை வேணுமோ போட்டுக்கோங்க. நம்ம இது வந்து லெமன் ரைஸுக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் சைடிஷாக வச்சு கொடுக்கலாம். பார்த்தீங்களா, நான் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லா வடையுமே சுட்டு முடிச்சாச்சு. வெறும் நூற்றி ஐம்பது கிராம் கடலை பருப்பில் பாருங்க எவ்வளோ வடை பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லி. உண்மையாகவே பார்க்கும்போது பிங்க் கலரும் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு கலர் கொடுக்குது. கலர் மட்டும் கிடையாது, வாசனையும் நல்லாயிருக்கு. பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஆரோக்கியமான ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற உறவுகளை இதே போல் எனக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் ரொம்பவுமே நம்புகிறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி நான் போடுற வீடியோஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க உறவுகளை. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.